1987ஆம் ஆண்டு இதே நாளில் யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற வன் செயல் காரணமாக உயிர் நீத்த எமது உறவுகளை வருடா வருடம் நினைவு கூறுகின்ற இந்த நிகழ்விலே இன்று நாம் ஒன்றிணைந்திருக்கின்றோம். அடுத்ததாக.
அந்த காலத்தில் நான் 4வது வருட மருத்துவ பீட மாணவனாக இருந்த நான் இந்த சம்பவம் நடக்கின்ற நாட்களுக்கு 2 நாட்களுக்கு முன்பு போராளிகளினால் இந்த வைத்தியசாலையில் இருந்த போராளிகள், காயமடைந்த போராளிகள் அனைவரும் அவர்களுடைய போராளிகளின் மருத்துவமனைகளுக்கு எடுத்துச் செல்லப்படுவதாக நமக்கு அறிவிக்கப்பட்டு அவர்கள் அனைத்து மருத்துவ காயமடைந்த அனைத்து போராளிகளும் இந்த வைத்தியசாலையிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டனர். அதைத் தொடர்ந்து வைத்தியசாலை நிர்வாகத்தின் பணிப்பாளராக இருந்த வைத்தியர் அர்ச்சனாக்கினி அவருடைய தலைமையில் வைத்தியசாலை நிபுணர்கள், வைத்தியர்கள், தாதியர்கள், சிற்றூழியர்கள் அனைவரும் ஒரு கூட்டம் ஒன்றை நாங்கள் நடத்தினோம். அந்த கூட்டத்தில் எமது மக்கள் எமது வைத்தியசாலையை விட்டு வேறு இடத்துக்கு சென்றால் அவர்களுக்குரிய மருத்துவ நிவாரணம் கிடைக்காதென்றும், எவ்வாயினும் இந்த வைத்தியசாலையில் தாங்கள் தொடர்ந்து கடமையாற்றி அந்த மக்களுக்கான வைத்திய சேவையை தாங்கள் வழங்குவதாக உறுதி எடுத்துக்கொண்டார்கள். அவ்வேளையிலே நாங்கள் நினைத்தோம், காந்தியினுடைய பாரத தேசம் எப்பொழுதும் ஒரு நியாயமான தேசமாக இருக்கும் என்று அந்த நம்பிக்கையுடன் அவர்கள் இந்த வைத்திய சேவையை எமது நோயாளர்களுக்காக வழங்குவதற்கு வந்திருந்தார்கள். அவ்வேளையிலே நானும் குறிப்பிடலாம், எத்தனையோ நோயாளிகளை விருப்பம் என்றால் வீட்டை போங்கோ என்று நிர்வாகம் கூறிய பொழுதும், இல்லை, எங்களுக்கு இந்த வைத்தியசாலையை விட்டு போக முடியாது, நீங்கள் எங்களுக்கு வைத்தியம் செய்யுங்கள், எங்களை விட்டு போகாதீங்கள் என்று நோயாளிகளை கையெடுத்து கும்பிட்டார்கள். அப்படி கையெடுத்து கும்பிட்ட நிலையில் நமது வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்களும் அவர்களை விட்டு போக முடியாமல் இந்த வைத்தியசாலையில் தமது சேவையை வழங்குவதாக உறுதியான தீர்மானத்தை எடுத்து வழங்கி கொண்டிருந்தார்கள். இந்த சம்பவம் நடப்பதற்கு அன்று காலை நாங்கள் வெளியிலிருந்து வைத்தியசாலை நோக்கி வந்து கொண்டிருந்த பொழுது கந்தர்மட சந்தியில் வைத்து போராளிகளால் நாங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு அனுமதிக்கப்படவில்லை. ஆனால் சில வைத்திய நிபுணர்களும் சில வைத்திய உத்தியோகத்தர்கள், தாதி உத்தியோகத்தர்கள் அனுமதிக்கப்பட்டார்கள்.
அன்றைய நாள் முழுக்க இந்த வைத்தியசாலையில் என்ன நடந்தது என்ற வெளியுலக தொடர்பு எங்களுக்கு தெரியாது. ஏனெனில் அந்த காலத்தில் தொலைபேசி வசதிகளோ எதுவும் இல்லை. ஆனால் பிற்பகல் வேளையில் வைத்தியசாலையை சுற்றி உள்ள பிரதேசங்களில் கடுமையான சண்டை நடைபெற்றதாகவும் வைத்தியசாலையில் நடைபெற்றதாகவும் கேள்விப்பட்டோம். அதுவரை எங்களுக்கு உண்மையிலே என்ன நடந்ததுன்னு தெரியாது. அடுத்த நாள் காலமையில் 8 மணி அளவிலிருந்து தப்பி பிழைத்த சில வைத்திய ஊழியர்கள் இன்று சாட்சியாக இருக்கின்றார்கள். அவர்கள் மட்டும் வெளியேற அனுமதிக்கப்பட்ட நிலையில தான் வெளி உலகத்துக்கு இங்கே என்ன நடந்தது, காந்திய தேசத்து இராணுவம் எங்களை என்ன செய்ததென்றது வெளி உலகத்துக்கு தெரிய வந்தது. கையெடுத்து கும்பிட்ட வைத்திய நிபுணர்கள் தாங்கள் வைத்தியரான அந்த வெள்ளை கோட்டுடன் அந்த கோப்பையும் கொழுவிக்கொண்டு நின்ற வைத்தியர்கள், தாதி பரிவாளர்கள் தங்கள் நீல உடுப்புடன் தாதியர்கள், சேவையாட்கள், நோயாளர்கள், இவர்களை கூட அந்த காந்தி தேசத்து இராணுவத்தால் அடையாளம் காண முடியாமல் போயிருக்க முடியாது. ஆனால் அவர்களுடைய இழிவான வன் செயல் எமது வைத்தியர்கள் மீதும் எமது நோயாளர்கள் மீதும் காட்டினதில் அதில் கிட்டத்தட்ட 39 வைத்தியர்களும் இறந்தது இன்றைக்கு 38 வருடங்களாகின்றது. உலகத்திலே நான் கேள்விப்பட்டது முதலாவது இப்படியான ஒரு நிகழ்வு இலங்கையில் தான், அது யாழ்ப்பாணத்தில் தான் முதல் தரம் நடைபெற்றது என்றும், சரித்திரத்தில் இப்படி வைத்திய சேவைக்காக ஈடுபடுறவர்களை எதிரி இராணுவமோ பகை இராணுவமோ கொண்டதாக இல்லை. ஆனால் இன்று அது இஸ்ரேல் நடத்துகின்ற தாக்குதல் காரணமாக மாற்றி எழுதப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவர்கள் என்ன படிப்பித்தவர்கள், நிபுணர்கள், எனக்கு அறிவுரை கூறி என்ன வழி நடத்திய அந்த வைத்திய நிபுணர்கள், என்னுடன் சேர்ந்து வேலை செய்த தாதி உத்தியோகத்தர்கள், இவர்களை நாங்கள் அடுத்த நாள் பின்னர் தான் அவருடைய உடலங்களை எங்களால் காணக்கூடிய இருந்தது. இது ஒரு சரித்திர நிகழ்வு. இந்த நிகழ்வு ஆனது எமது வைத்திய சேவை நிபுணர்களும் வைத்தியர்களும் இந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக ஓடாமல் நின்று எவ்வளவோ தமது உயிர்களை ஈர்ந்து மண்ணுக்காக பாடுபட்டவர் என்றதுக்கான ஒரு சரித்திர சான்றாக எதிர்காலத்தில் இருக்கணும் என்றதுக்காக தொடர்ந்தும் இது ஒரு இதே முறையில் கொண்டாடாமல் நாங்கள் இன்னொரு வழியில் நாங்கள் அதை ஞாபகப்படுத்தக்கூடிய முறையை நாங்கள் வைத்திய பணிப்பாளருடன் சேர்ந்து நடத்துவோம் என கூறி சிற்றுரையை முடிக்கின்றேன். நன்றி.
வைத்தியசாலை ஊழியர்கள், வைத்தியர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் இந்நேரத்தில் எனது இனிய இந்த அஞ்சலியை செலுத்திக் கொண்டு இங்கு கூடியிருக்கின்ற அனைத்து வைத்தியசாலை வைத்தியர்கள், ஊழியர்கள், இங்கு உயிர் நீத்த உள்ளங்களின் உறவினர்கள், அனைத்து அன்புள்ளங்களுக்கும் இந்நேர வணக்கம். உண்மையில் 1987ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 11ஆம் தேதி இடம்பெற்ற செல்வீச்சில் காயமடைந்த எனது மச்சாளின் மகனை வைத்துக்கொண்டு 8ஆம் ஓட்டில் நானும் எனது சகோதரியும் பராமரித்து கொண்டிருந்தோம். அந்த பிள்ளையினுடைய தாயும் தந்தையும் கைலாச பிள்ளையார் கோயிலடியில் இந்தியன் ஆர்மியினால் அடிக்கப்பட்ட அந்த செல், அதாவது உதயன் பணிமனைக்கு அடிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது அந்த காலத்தில். அந்த செல் வீச்சில் அந்த வீட்டில் இருந்த 7 பேர் உயிரிழந்தார்கள். அதில் இங்கு டியூட்டராக இருந்த தில்லையம்பலம் கதிர்காமதாஸ் அவர்களும் ஒருவர். அவர் காயமடைந்து வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்டு தியேட்டர் வாசலில் தான் அவருடைய உயிர் பிரிந்தது. இந்த பிள்ளைகளினுடைய தாய் புத்துயிராக அவ காயமடைந்து வைத்தியசாலையில் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து இரவு முழுவதும் இருந்து இறந்தவா. பிள்ளைகள், அவர்களுக்கு 2 ஆண் பிள்ளைகள். அந்த ஆண் பிள்ளைகளில் ஒருவருக்கு சிறு காயம், மற்றவருக்கு காலில் பாதம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அம்மா அணைத்தபடி இருந்தபடியால் அந்த பிள்ளையின் கால் பாதம் துண்டிக்கப்பட்டு குதி மட்டும். அவரை நான் அப்பொழுது பல்கலைக்கழகத்தில் 2ஆம் வருடம் முகாமைத்துவ பீடத்தில் கல்வி கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். நாங்கள் ரூமில் இருந்தோம். எங்களை அழைத்து வந்து நான் வைத்தியசாலையில் அவர்களை பராமரித்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் இந்த வைத்தியசாலை ஊழியர்கள் அவர்கள் அனைவருமே எங்களுக்கு பரிச்சயமானவர்கள். உண்மையில் நாங்கள் வெளியேறவில்லை. அந்த 11ஆம் தேதியில் இருந்து 1.5 மாதமாக இந்த வைத்தியசாலையைத்தான் நம்பியிருந்தோம். அதே மாதிரி தான் நான் இப்பொழுது எந்த தனியார் வைத்தியசாலைக்கும் செல்வதில்லை. இந்த வைத்தியசாலையில் நாங்கள் அந்த காலம் அனுபவித்த அந்த துன்பங்களை விட வாய்ப்பை நாங்கள் அனுபவித்து விடுவோம் என்று சொல்லி அந்த வகையில் இந்த இவர்கள் எங்களுக்கு நல்ல பராமரிப்பு. உண்மையில் நாங்கள் கன பேர் வெளியேறிவிட்டார்கள். இந்த வைத்தியசாலையிலிருந்து வைத்தியம் நடைபெறாது என்று சொல்லி உறவினர்கள் எல்லோருமே சென்று விட்டார்கள். நாங்கள் நெடுந்தீவை சேர்ந்த நாங்கள். இப்போ எங்களோட அம்மா அப்பா எல்லாம் நெடுந்தீவில். இப்போ இங்கே வந்து பார்க்குறதுக்கு வெறும் இல்லை. ஆனால் பிள்ளைகளை கொண்டு வெளியில் சென்றால் அவருடைய கால் பாதிக்கப்படுமே என்று சொல்லி நானும் எனது சகோதரியும் அவ வந்து பல்கலைக்கழகத்தை முடித்துவிட்டு இருந்தவா.
இருவரும் தான் அந்த பிள்ளைகளை பராமரித்து கொண்டு இங்கே இருந்தோம். அந்த வேளையில் உண்மையில் அந்த மதிய அந்த 11 மணி 12 மணி இருக்கும் ஒரே சத்தம். அந்த உண்மையிலே எனக்கு இப்பவும் அந்த சத்தம் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றது. அவ்வளவு சத்தம் கேட்டபடி இருந்தது. நாங்கள் என்ன செய்கிறோம் தெரியாமல் இருந்தோம். அப்போது அந்த மங்கையர்க்கரசி என்று சொல்லி அரசி அக்கா, அவ வந்து நர்ஸ், எங்களுடைய நெடுந்தீவை சேர்ந்தவர், எங்களுடைய உறவினரும் கூட. உண்மையில் அவ ஓடி வந்து என்னிடம் பஞ்சு தந்தான். இந்த ராதீபனுக்கு காதுக்குள்ள வையுங்க பஞ்ச வச்சால் கொஞ்சம் பிள்ளை கொஞ்சம் ஆறுதலாக இருப்பார் என்று சொல்லி பஞ்சை தந்து போட்டு வந்தவ தான். அதன் பிறகு நாங்கள் அவ கண்டதே இல்லை. உண்மையில் அந்த சந்தர்ப்பத்தில் இருந்து 3 நாட்களாக அந்த நாள் ஃபுல்லாக அடுத்த நாள் என்ன நடந்ததுன்றதே எங்களுக்கு ஒரு கனவு. நான் இப்போ நினைச்சு பார்க்குறேன், என்ன நடந்தது, என்ன எப்படி நாங்கள் இருந்தோம். எல்லோரும் கட்டிலுக்கு கீழே நாங்கள் எல்லோருமே படுத்தபடி, பிள்ளைகள் குழந்தைகள் கூடி அளவில்லை. அவர் நாங்கள் வைத்திருந்தவருக்கு 1 வயதும் 10 மாத குழந்தை. அவர் கூடி அம்மா என்று ஒரு நாளும் அழுததில்லை. அவரையும் நாங்கள் வைத்துக்கொண்டு அந்த கட்டிலுக்கு கீழே அவ்வளவு பேரும் அதால் பாதிக்கப்பட்ட அவ்வளவு பேரும், ஒரு வைத்தியசாலை ஊழியர் ஒருவர் அது வெளியில் காயம்பட்டவராக இருக்கணும், அந்த ஊந்து ஊந்து உள்ளுக்கு வந்தார். அவரை நாங்கள் அங்கே கிடந்த தலைகணி பஞ்சதுகளை அமர்த்தி அவரை உள்ளுக்கு வைத்திருந்தோம். அவர் தப்பிவிட்டார். எங்களோட வார்டுகளே நாங்கள் அந்த 8ஆம் வார்டில் இருக்கைக்குள்ளே ஒரு பேர பிள்ளையை பராமரித்து கொண்டு ஒரு அம்மா இருந்தவா, அம்மம்மா இருந்தவா. அந்த வார்டுகளை வந்து எங்களுக்கு ஒரு வெடி ஒன்று வந்து விழுந்து ஸ்வெல்ல விழுந்து தெரிச்சது. அப்போ அந்த அம்மாவுக்கு கையில் பட்டுட்டுது. அதை நாங்கள் ஏதோ எல்லாம் கட்டிலுக்கு கீழே தான் 2 தினங்களும் உண்மையில் அதை அந்த நினைத்து பார்க்க உண்மையாக எனக்கு அந்த நினைச்சு நினைச்சு பார்ப்பேன். ஏதோ கட்டிலுக்கு கீழே இருந்த நாங்கள் தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் அந்த குழந்தையும் அதை அனுபவித்து கொண்டு இருந்திருக்கிறாருன்றது தான் எனக்கு உண்மையில் நான் ரொம்ப என்னால் அந்த வாழ்க்கையில் மறக்க முடியாத அந்த நாளை, அந்த நாட்களை. எங்களுடைய மாமா அந்த செல்வீச்சில் தப்பி இருந்தவர். அவர் நல்லூருக்கு சென்றபடியால் அவரும் மற்ற மகனும் அடுத்த நாள் மத்தியானம் ஏதோ தெரியாது இந்த மோச்சரி அந்த பின் வாசலால் உள்ளுக்கு வந்துட்டார் மாமா. எப்படி வந்தீங்கள் என்று கேட்டால், ஏதோ வந்துட்டேன் பிள்ளைகள், நீங்கள் இருக்கிறீங்களா அண்ட் அடுத்த நாள் மத்தியானத்துக்கு பிறகு இப்போ இங்கே நடந்ததெல்லாம் ஏதோ இங்கால நடக்குது நடக்குதுன்னு சொல்லினா நாங்கள் எழும்பவே இல்லை, கட்டிலுக்கு கீழே தான். அதுக்கு வந்திருந்தான்னு சொல்லியிருந்தா நாங்களும் நான் என்றும் வீட்டை இருந்து படிக்கிறேக்கில் என் கணவருக்கு சொன்னேன், அப்போ நீங்கள் என்ன நினைச்சு பார்த்துருப்பீங்களோ தெரியாதுன்னு சொல்லி. அப்படி இந்த 38 வருடங்களாக நாங்கள் இந்த இவ்வளவு ஒரு துன்பத்தை நாளாந்தம் நான் நினைத்து பார்ப்பேன். உண்மையில் அடுத்த நாள் அடுத்த நாளாகத்தான் இருக்க வேண்டும். அடுத்த நாள் விடியவும் எங்களுக்கு இரவு பகல் எப்படி வந்ததுன்றதே அது மறந்து போச்சு, எப்படி வந்தது தெரியாது. அடுத்த நாள் விடியவும் ஒரு சத்தமாக இருந்தது. பிறகு ஒரு நாள் அதன் பின்னர் தான் எங்களோட மாமா வந்தார். பின்னர் ஒரு நான் நினைக்கிறேன் 22 23ஆம் தேதியாகத்தான் இருக்க வேண்டும். அந்த ஒரு வாசலில் வந்து ஒரு உயரமான ஒரு இந்திய இராணுவ ஒரு ஆள், நல்ல உயரமானவர், அவரும் வேறு ஆட்கள் நின்று எல்லாரும் எழும்பி வெளியில் கையொத்தி கொண்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லியாச்சு. நாங்கள் நினைச்சோம், சரி இன்றைக்கு நாங்கள் இதுக்கு கிடந்தில்லை, எங்கேயோ கூப்பிட்டு விட்டு எங்களை சொல்ல போகிறோம் அதுதான் நாங்கள் எங்களோட மனம் அந்த அந்த சந்தர்ப்பத்தில் அதுதான் எங்களுடைய எண்ணமாக இருந்தது. பிள்ளைய நட்டு தூக்குறது, ரெண்டு கையையும் எப்படி தூக்குறது, அவரையும் தூக்கி நான் ஒரு கையை அப்படி வச்சுக்கொண்டு நாங்கள் வெளியில் வாசலால் வருகிறோம். உண்மையில் அந்த இப்போ அந்த பாதையெல்லாம் புதிதாக வந்து விட்டது. அந்த பாதை வழியே போகின்ற பொழுது நிறைய உடலங்கள், உண்மையில் இவர் வைத்தியசாலை ஊழியர்கள் என்ற மட்டில் இவ்வளவு பேரும் தெரிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அன்று நிறைய பேர் அங்கே இங்கே இறந்ததுக்கான சான்றுகளை நாங்கள் கண்டோம். அந்த வார்டில் எல்லாம் கட்டில் அங்கே இங்கே எல்லாம் தொங்கிக் கொண்டெல்லாம் நிறைய உடலங்கள் இருந்தது. நான் அந்த அவையின் உறவினர்கள் அதுகளை தெரியப்படுத்துவார்கள் என்று நினைக்கிறேன். அந்த உடலங்களை எல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டு அப்படியே எங்களை லைனில் கூட்டி கொண்டு போயினோம். எங்கேயோ என்னவோ நடக்க போகுது. அடுத்து அந்த 33ஆம் வார்ட், 33 இல்லை 29 30 அந்த அந்த கட்டிடம் இப்பவும் இருக்குது. அதுக்குள்ளே போனால் எனக்கு டக்குன்னு அந்த ஞாபகம் வாரது. அந்த வார்டில் கொண்டு போய் எங்களை எல்லாரையும் அதுக்கு இருத்தியாச்சு. சரி, நாங்கள் இதுக்கு வச்சு போட்டு ஒரு ஏடியாக அடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லித்தான் எங்களோட முடிவு. அதுதான் இப்படி ஒரு முடிவில் இருக்கின்ற பொழுது தான் அந்த சந்தர்ப்பத்தில் பிறகு ICRC நாங்கள் பொறுப்பெடுத்துட்டோம், இனி நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்கோ என்று சொன்னது. அதன் பின்னர் கொஞ்சம் எங்களுக்கு உயிர் வந்தது. என்றால் உண்மையில் நாங்கள் செட்டியாக அது நாங்கள் மட்டுமில்லை, அது அடுத்தடுத்த தினங்களில் எங்களுடைய இந்த உடலங்கள் எல்லாம் அந்த எங்களோட பிரேதாரை அதுக்கு பக்கத்தில் போட்டு எரிக்கப்பட்டது எல்லாம் எங்களோட கண்ணால் நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். 1.5 மாதத்துக்கு நான் இந்த வைத்தியசாலையில் நானும் எனது சகோதரியும், அவள் வந்து கோட்டக்கல்வி பணிப்பாளராக இருந்து வேலைன்னு ஓய்வு பெற்றிருக்கின்றார். அவன் நானும் இந்த பிள்ளையை பார்த்து கொண்டு இருந்த நாங்கள் உண்மையில் இப்படியான இந்த நிறைய இதுகளையெல்லாம் நாங்கள் கண்ணால் பார்த்துருக்கிறோம். முந்தி நாங்கள் பிரேதம் இருந்தால் கையாட்டம் ஆட்டம் போனால் எல்லாத்தையும் கண்ணால் பார்த்தோம். போட்டு எரிக்கப்பட்டது அதுகள் எல்லாவற்றையுமே எங்களை பார்த்து கொண்டிருந்தோம். இவ்வாறு இப்படித்தான் எங்களுடைய நினைவுகள். உண்மையில் அந்த நினைவுகள் வந்து மறக்க முடியாது. உயிர் உள்ளவரை இதை மறக்க முடியாது. இந்த சந்தர்ப்பத்தை இதை நான் எல்லோருக்கும் சொல்லுவேன். இந்த பிள்ளை எல்லா உறவினர்கள் எல்லோருக்கும் அந்த கேப்பினம், கதை கேப்பினம், என்ன மாதிரி என்ன செய்த நீங்கள் அப்படின்னு சொல்லி அந்த இப்படி ஒரு இடத்துலையும் எனக்கு இந்த சந்தர்ப்பம் கடவுளை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அவர்களுடைய 38வது வருடத்திலையும் உண்மையில் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். இன்னும் அன்று உயிர் நீத்த பல்வேறு உறவுகள் இங்கு இருக்கிறார்கள், பல்வேறு மக்கள் உயிர் நீத்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்கும் எனது ஆழ்ந்த அஞ்சலியை தெரிவித்து.